நல்லவன் ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு அள்ளி கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான்னு ஒரு செம்ம டைலாக் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க. கடவுள் நம்மளை வந்துட்டு காப்பாற்றிருக்காரு என்றே சொல்லலாங்க. ஒரு சத்தம் பத்தாது விசில் போடு என்று தான் சொல்லணும். சிஎஸ்கே அதிகாரப்பூர்வமாக குவாலிஃபைட் ஆயிருக்காங்க. கிங் கோலி அவரோட நான் தீவிர ஃபேன்ஸ். ஆனாலுமே அவரோட பிஹேவியர் இருக்குது பார்த்தீங்களா, அது மோசம்ங்க. அது வந்து ஒரு அனிமல் மாதிரி செயல்படுறாருன்னு வைங்களேன். நம்ம dhoni இவ்வளோ சத்தம் போடுறாருன்னா, இவ்வளோ அக்ரஸிவாக செயல்படுறாருன்னா, அப்போ வந்துட்டு நேற்று நடுவர்களை மிரட்டி இருக்காங்க. அட் சேம் டைம் இவர் களத்தில் இப்படி அனிமல்ஸ் மாதிரி அக்ரஸமாக இருந்தாருன்னு வைங்களேன், dhoni கூல் ஜில், அதனால வந்துட்டு ஓகேடா போடான்னு விட்டுட்டாரு. நேற்று எம்எஸ் dhoni யவே வந்துட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டாங்க. மேட்ச் முடிஞ்ச பிறகு கை சேக் பண்ண ரொம்ப நேரம் நின்றாருங்க. மேட்ச் முடிஞ்சவொடனே அந்த ஹை ஹேண்ட் செக் பண்ணி ஹக் பண்ணுவாங்க இல்லையா, ஆனால் அவங்க வரவே இல்லைங்க. நீ நெல்ற மட்டும் நெல்லுன்னு ரொம்ப நேரம் dhoni யை காக்க வச்சிருக்காங்க. dhoni டே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாருன்னு வைங்களேன். இப்படி மிகப்பெரிய சீனியர் பிளேயருக்கே மரியாதை இல்லைங்க. அதாவது கோலியை உருவாக்குனது வந்துட்டு நம்ம எம்எஸ் dhoni எல்லாருக்குமே தெரியும். ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டு அடங்கிடுவ மனிதா, இது virat kohli யை தான் சேரும். ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? அந்த மாதிரிதாங்க virat kohli யோட செயல்பாடுகள் நேற்று களத்தில் இருந்தது என்றே சொல்லலாம். ஆட்டம் கொஞ்ச நெஞ்ச ஆட்டம் கிடையாதுங்க, சுதி ஓவர் என்றே சொல்லலாம். 17 வருடம் போராடி இருக்காங்க. அந்த ஃபேன்ஸுக்காண்டியாவது RCB கப்படிக்கணும், அது என்னோட இலக்கு, ஓகேவா? ஆனால் களத்தில் நடந்துக்கிறது அது ஒரு மிகப்பெரிய லெவலில் ஆப்னன்ட் டீமை பாதிக்கும், ஓகேவா? இதே கௌதம் காம்பீரும் கௌதம் காம்பீரோட இந்த மாதிரி மோதிக்கிட்டு இருந்தாருன்னு வைங்களேன், அனிமல்ஸ் மாதிரி ஆக்ரோஷமாக இருந்தார்னா மிகப்பெரிய லெவலில் போர்க்களமாயிருங்க. கோவத்தில் தான் ஒரு மனிதன் கொலை கூட பண்ணுவான், ஓகேவா? அந்த அளவுக்கு இவர் எதிரணி ஆள் மனசை தூண்டுறாருன்னு வைங்களேன். இந்த நிலையில நடுவர்களே ஆன் the spot நடுவர்கள் அண்ட் ஃபோர்த் நடுவர்கள் இவங்க அனைவருமே virat kohli மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க பிசிசிஐயிடம். அதாவது நேற்று அன்பேரை இவங்க செயல்படவே இல்லைங்க. ஒவ்வொரு நிமிடமும் அன்பேரை மிரட்டி மிரட்டி அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை மாற்றிருக்காங்க. நம்பர் 1 பாயிண்ட் வந்துட்டு செகண்ட் பேட்டிங் பண்ணுறது மிகப்பெரிய டைட்டாக ஆடுகளம் வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குன்னு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் செல்லா செல்லாது, நாங்கள் இதே இந்த பிச்சில் தானே முதல் பேட் பண்ணோம், அவங்க விளையாண்டே ஆகணும், அதில் கூட லாஜிக் இருக்குது. சென்னை டீம் வந்து பேட் பண்ணாங்கன்னு வைங்களேன். செகண்ட் என்னன்னா, அந்த ஃபர்கூசன் வந்துட்டு நோ பால் போட்டார் இல்லையா dhoni க்கு, அதாவது ஃபுல் டாஸ்ல மேலே தூக்கி போட்டிருப்பாருங்க. அப்போ வந்துட்டு இல்லை உனக்கு ரெண்டாவது வார்னிங், இதுக்கு மேலே போடக்கூடாதுன்னு ஃபர்கூசனுக்கு ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் virat kohli வந்துட்டு அது நோ பாலே கிடையாது, இங்கே மழை வந்ததுனால தண்ணி வலுவலுன்னு இருக்கு, பவுலரால் போட முடியல, மேட்சை நிப்பாட்டுங்கய்யா அப்படின்னு மிகப்பெரிய லெவலில் வாக்குவாதம் பண்ணாங்க. அது தற்போது பூதாகரமாக வெடிச்சிருக்குங்க. ஃபர்கூசனை வந்துட்டு ஓவர் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இல்லை ஆடுகளம் வந்துட்டு மழை பிறகு கை வழுக்குது, அப்படிதான் பண்ண முடியும், அப்படின்னு வேற லெவலில் வந்துட்டு மிரட்டியிருக்காங்கன்னு வைங்களேன். அதாவது ஆணவத்தின் உச்சம், வன்மத்தின் உச்சம் என்றே சொல்லலாம். பட் நடுவர்களும் இவங்க கத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம மூச்சை தொலைச்சிக்கிட்டு இருந்தோம்னா நேரம் போய்கிட்டே இருக்கும். அதனால வந்துட்டு virat kohli கத்துறதுக்கெல்லாம், அதாவது கத்துனவன் சாதிச்சிருவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கத்தி கத்தி சாதிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அன்பரை மிகப்பெரிய லெவலில் சோதிச்சிருக்காங்க. அண்ட் கடைசியில் வந்துட்டு Yash Dayal dhoni அவுட் பண்ண பால் கிரீஸ் நோ பாலுங்க. dhoni வந்துட்டு செக் பண்ண சொல்லியிருக்காரு ஃபோர்த் நடுவர். ஆனால் அதுக்குள்ளேயும் ஓடியான்ட்டாங்க virat kohli. அதாவது ஆந்த நடுவர் அவுட் கொடுத்துட்டாங்க. ஃபோர்த் நடுவர் நோ பால்னா சொல்லியிருப்பாரு, கிளம்புங்க கிளம்புங்கன்னு dhoniயவே சில செய்கை பண்ணி அனுப்பியிருக்காங்க. இப்படி நடுவர்கள் சொன்ன ஒவ்வொரு தீர்ப்பையும் வந்துட்டு அத்து மீறி இருக்காங்க. நேற்று நடுவர்கள் வந்துட்டு உப்புக்கு சப்பானி, அதாவது அவங்களுக்கு ஃபேவரா ரூல்ஸை மாற்றிருக்காங்க. சிஎஸ்கேவுக்கு எதெல்லாம் சாதகமாக வந்ததோ அதெல்லாம் பாதகமாக மாற்றி நடுவரை மிரட்டி, நடுவர்கள் வந்துட்டு நடுவர்களாகவே செயல்படலை, சுதந்திரமாக செயல்படலைன்னு வைங்களேன். அதை வெளிப்படையாகவே பிசிசிஐயிடம் சொல்லியிருக்காங்க. மேலும் இவர் களத்தில் வந்துட்டு ஒரு அனிமல்ஸ் மாதிரி செயல்படுறாரு virat kohli அக்ரஸிவ். இது என்னைக்காவது, இன்னைக்கு இல்லை என்னைக்காவது ஒரு நாள் பாதிச்சிரும். அதாவது சீனியர் பிளேயர்கள் இவரோட கோவத்தை புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் இளம் பிளேயர்கள்கிட்டையும் இவர் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்காரு. சான்னரு அண்டு சிஎஸ்கே ஃபேன்ஸையே பார்த்து குவைட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இந்த மாதிரி இவர் சீண்டிக்கிட்டே இருக்கும்போது இனி வரும் ipl போட்டிகள் முக்கியமான போட்டிங்க. அந்த நேரத்தில் இவர் இப்படி கத்திக்கிட்டு இருந்தாருன்னு வைங்களேன், ஆப்னன் பிளேயர்களை அடிக்கக்கூடும். இவர் பண்ணுற கூத்துனால அன்பர்களே ஆப்னன் டீம் அடிக்கக்கூடும், ஒரு சலசலப்பு ஏற்படும்னு வைங்களேன். இந்த எல்எஸ்ஜி அண்ட் RCB மேட்ச்சில் நடந்தது இல்லையா, அந்த மாதிரி virat kohli வந்துட்டு ஆப்னன் டீம் ஆள் மனசை தூண்டுறாரு, மிகப்பெரிய லெவலில் ஸ்லெட்ஜிங் பண்ணுறாரு. சின்ன பிளேயராக இருந்தாலும் சரி பெரிய பிளேயராக இருந்தாலும் சரி, இவருக்கு ஒரு சரியான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு மூன்று நடுவர்களுமே, களத்தில் இருந்த நடுவர்கள், ஃபோர்த் நடுவர், தேர்ட் நடுவர்கள், இந்த சீசனில் இது இரண்டாவது முறை பண்ணியிருக்காருங்க. குப்பை தொட்டியை உடைச்சாரு பார்த்தீங்களா ஒரு டைம். அந்த நோபால் வந்துட்டு இவர் கொஞ்சம் இறங்கி வந்திருப்பாரு, ஆனால் அது நோபால்னு வாதாடிக்கிட்டு இருந்தாரு. Umpire வந்துட்டு அவுட் கொடுக்க இவர் குப்பை தொட்டியை உடைச்சு ஃபோர்த் நடுவரை போய் அடிக்கவே போனார். அந்த நீங்கள் நிகழ்வெல்லாம் பார்த்துருக்க கூடும். இந்த நிலையில இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இவரோட ஆணவத்தை வந்துட்டு அடக்கணும். அப்போ வந்துட்டு டெஃபினட்டாக, அதாவது கோபம் ஒரு மனுஷனை அழிச்சிருங்க, அவரை மட்டும் அழிக்காது, சுற்றி உள்ளவங்களையும் அழிச்சிரும். ஓகேவா? நீங்கள் தெரு கிரிக்கெட்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த பவுலிங் போடுற டீம் வந்துட்டு சண்டை போடுவானுங்க, பேட்டிங் பண்ணுற டீம் பேட் எடுத்து தலையில் அடித்து உயிரே போயிருங்க. அந்த மாதிரி சூழலை இவர் உருவாக்கிடுவாரான்னு பயமாக இருக்குது. கிரிக்கெட்டுக்கு வந்துட்டு அது மிகப்பெரிய ஆபத்தாக முடிந்துவிடும். இந்த நிலையில் இவருக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க மூன்று நடுவர்களுமே. ஏன்னா மூன்று நடுவர்களையுமே அவர் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார் virat kohli, RCB பிளேயர்கள். இந்த நிலையில பிசிசிஐ ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. அதான் dhoniயே டிசப்பாயிண்டடுங்க, RCB பிளேயர்களுக்கு கை கொடுக்காம போயிட்டார். ஓகேவா? இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். 3 இல்லீகல் மூவ் நடந்திருக்கு. அதாவது dhoni சிக்ஸர் அடிச்ச பந்து வந்துட்டு இருந்திருக்கு, வெளியே தான் கிடந்திருக்கு, அதை எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் நடுவரை வந்துட்டு அதை நிராகரிச்சிருக்காங்கன்னு வைங்களேன். Virat kohli யும் ஃபாஃப் டு பிளஸியும் இல்லை எங்களுக்கு புது பால் வேணும்னு, புது பால் வந்தோடனே கிரிப் கிடைக்கும் பவுலருக்கு அண்ட் ஸ்விங் கிடைக்கும். இப்படி சாதகப்படுத்தி அவங்களுக்கு ஃபேவராக வந்துட்டு ஜெயிச்சிட்டாங்க. ஓகேவா? இந்த நிலையில் 3 நடுவர்களுமே பிசிசிஐடம் புகார் பண்ண, சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டும் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண, நான் இதற்கு முன்பு 3 வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க புரியும். இந்த நிலையில் அதாவது இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி டீமுக்கு ஒரு பாயிண்ட் குறைக்க போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அப்படி குறைச்சா டைரக்டாக வந்துட்டு சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ள தகுதி பெறுவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஏன்னா கள நடுவர்களே Virat kohliயோட ஆணவம் அதிகரித்துள்ளது என்று கம்ப்ளைண்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக பிசிசிஐ வந்துட்டு ஒரு அதிரடி ஆக்ஷன் எடுப்பாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த செய்தி அனைத்துமே ஹிந்தி ஊடகங்களில் வந்ததுதான். ஓகே, அதனால தான் சொன்னேன் ஆண்டவன் நல்லவங்களை சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். அதனால எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க. RCBக்கு ஒரு பாயிண்ட் குறையும் பட்சத்தில் டெஃபினட்டாக சிஎஸ்கே 14 பாயிண்டோடு பிளே ஆஃப்குள்ள தகுதி பெறுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.